Good evening all. So இந்த வீடியோவில் nifty டியூஸ்டே வந்து எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ nifty வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு க்ளோசிங் வந்து எங்கே க்ளோஸ் ஆகிருக்குது, twenty two thousand eight forty ஃபோரில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ செட்டில்மெண்ட் வந்து பார்த்துக்கலாம். செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டெரிவேட்டிவ்ஸில் நமக்கு கிடைக்கும். ஸோ nifty க்ளோசிங் வந்து பார்த்திங்கன்னா twenty two thousand eight twenty two வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம ஏடிஎம் ஸ்ட்ரைக் வந்து twenty two thousand eight hundred அப்படிங்கிற ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ எயிட் ஹண்ட்ரட் கால் அண்ட் புட்டோட ப்ரீமியம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ அதே மாதிரி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு, ஓகேங்களா? ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து எவ்வளோ எது எதில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதும் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா twenty two thousand eight hundred strike பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனில் டுவெண்ட் டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ் கான்ட்ராக்டும் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் புட் ஆப்ஷன்லேயும் வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி டுவெண்ட்டி த்ரீ தௌசண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனில் தேர்ட்டி நைன் லேக்ஸ் வந்து இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி நைன் லேக்ஸ் கான்ட்ராக்ட் வந்து இருக்குது புட் ஆப்ஷனில். ஓகேங்களா? ஸோ அப்போ இதில் வந்து மேக்ஸிமம் கான்ட்ராக்ட் வந்து எந்தெந்த ஸ்ட்ரைக்கில் இருக்குது அப்படின்னா twenty two thousand eight hundred, அதே மாதிரி டவுனில் வந்து பார்த்தீங்கன்னா twenty two thousand five hundred, ஹையில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ தௌ டுவெண்ட்டி த்ரீ தௌசண்டில் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்து ஆக்டிவ் கான்ட்ராக்டில் மேக்ஸிமம் வந்து இருக்கும். ஸோ ஆக்டிவ் கான்ட்ராக்டில் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படின்னா இப்போ எது எதில் எல்லாமே நமக்கு வந்து மேக்ஸிமம் வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த பர்டிகுலர் ஸ்ட்ரைக் ப்ரைஸில் மேக்ஸிமம் வந்து டிரான்சாக்ஷன் நம்பர் ஆஃப் டிரான்சாக்ஷன் அதிகமாக நடக்கிறதுனால, அதாவது பை செல் வந்து அதிகமாக நடக்கிறதுனால ஸோ அது வந்து மோஸ்ட் ஆக்டிவாக இருக்கும். ஸோ அதனால் மோ ஆக்டிவ் கான்ட்ராக்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த பர்டிகுலர் ஸ்ட்ரைக்கு தான் நமக்கு வந்து லிஸ்ட் ஆகும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ராடேயில் நமக்கு வந்து ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிற மாதிரி நமக்கு வந்து ஷோ பண்ணுது. ஸோ நம்ம வந்து ஆக்டிவ் கான்ட்ராக்ட்டும் ஒரு டைம் வந்து பார்த்துக்கலாம். ஆக்டிவ் கான்ட்ராக்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சிக்ஸ் கான்ட்ராக்ட் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ஃபஸ்ட்டு சிக்ஸ் கான்ட்ராக்டில் உங்களுக்கு வந்து என்னென்ன சொல்லுது அப்படிங்கிறதும் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஸ்டாடில் வந்து பார்த்திங்கன்னா எது இருக்குது, twenty two thousand eight hundred call and put வந்து இருக்குது. அதே மாதிரி ஸ்டாண்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா twenty three thousand call option வந்து இருக்குது, twenty two thousand five hundred அப்படிங்கிறது இருக்குது. ஓகேங்களா? ஸ்டாங்கிள். ஓகேங்களா? So twenty three thousand five hundred அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் வந்து தாண்டி வந்து இருக்கிறதுனால இது வந்து ஃபார் ஓடிஎம்மாக நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம். ஸோ that நம்ம இந்த ப்ரைஸை வந்து விட்டுடலாம். ஸோ அப்போ மேக்ஸிமம் ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் அந்த ரேஞ்ச் வந்து இருக்கும். ஸோ ஸ்டாடல் வந்து பார்த்திங்கன்னா twenty two thousand eight hundred அப்படிங்கிறது ஸ்டாடலாக வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ ஸ்டாடலை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
Twenty two thousand eight hundred அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டாடலாக இருக்குதுங்களா? ஸோ அதே மாதிரி ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் அப்படிங்கிறது ஹையாகவும் twenty three thousand sorry twenty two thousand five hundred அப்படிங்கிறது லோவாகவும் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் மார்க்கெட் வந்து இருக்கிற மாதிரி நமக்கு ஆக்டிவ் கான்ட்ராக்டும் சொல்லுது, ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் அதுதான் நமக்கு வந்து சொல்லுது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இன்னொரு விஷயம் பார்த்துடலாம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர். ஓகேங்களா? ஸோ இப்போ சிந்தட்டிக் ஃபியூச்சரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இப்போ ஸ்பாட் க்ளோசிங் பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரைக்கை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து twenty two thousand eight hundred வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போது கால் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இதோட ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து எடுத்துக்கோங்க. So twenty two thousand eight hundred call option வந்து பார்த்திங்கன்னா டூ நைன்ட்டி டூக்கு வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. புட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா டூ ஜீரோ ஒன்று வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி ஒன் ருபீஸ் வந்து இருக்குது. ஸோ இப்போ இந்த நைன்ட்டி ஒன்னை டுவெண்ட்டி டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடோட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ twenty two thousand eight ninety one வருது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படின்வாங்க, அதாவது வீக்லி கான்ட்ராக்ட். ஸோ இந்த ப்ரைஸும் நமக்கு இந்த இடத்துல இருக்கிற சிந்தட்டிக் ஃபியூச்சரும் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து மேட்ச் ஆகும். ஓகேங்களா? ஸோ அப்போ மார்க்கெட் வந்து டியூஸ்டே அன்னைக்கு டுவெண்ட்டி டூ தௌசண்ட் எயிட் நைன்ட்டிக்கு மேலே இருந்துச்சுன்னா நமக்கு வந்து ஒரு ரவுண்ட் ஃபிகராக எடுத்துக்கிட்டோம்னா twenty two thousand nine hundred எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நைன் ஹண்ட்ரடுக்கு மேலே இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து பை ஆகும், நைன் ஹண்ட்ரட் பிலோ இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து செல் ஆகும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? So active support and ரெசிஸ்டன்ஸும் வந்து பார்த்துருவோம். சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸும் நமக்கு வந்து மேக்ஸிமம் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி twenty two thousand eight hundred put ஆப்ஷனையும் கால் ஆப்ஷனும் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஓகே, ஸோ கால் ஆப்ஷனோட ப்ரீமியம் வந்து பார்த்திங்கன்னா settlement price twenty two thousand eight hundred call option two eighty டூக்கு வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. அதே மாதிரி புட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா டூ டுவெண்ட்டி. ஓகேங்களா? ஸோ கால் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து செட்டில்மெண்ட் க்ளோசிங் ப்ரைஸை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். Twenty two thousand eight hundred plus அதோட செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்து எவ்வளோ இருக்குது, டூ எயிட்டி டூ வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸாக வந்து பார்த்திங்கன்னா twenty three thousand twenty three thousand eighty two அப்படிங்கிறது நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சப்போர்ட் லெவல் வந்து பார்த்திங்கன்னா twenty two thousand eight hundred minus அதோட செட்டில்மெண்ட் ப்ரைஸு டூ டுவெண்ட்டி இருக்குது. ஓகேங்களா? இப்போ டூ டுவெண்ட்டி வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. மைனஸ் டூ டுவெண்ட்டி போட்டிங்கன்னா Twenty two thousand five eighty அப்படிங்கிறது நமக்கு வந்து சப்போர்ட் லெவலில் ஆக்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ அப்போது நம்ம வந்து சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா twenty two thousand five eighty அப்படிங்கிறது சப்போர்ட் ஆகும். ரெசிஸ்டன்ஸ் வந்து twenty three thousand eighty two அப்படிங்கிறது நமக்கு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். ஸோ மார்க்கெட் வந்து இங்கே போச்சுன்னா மார்க்கெட்டை இங்கே செல் அடிக்க பார்ப்பாங்க. இன்கேஸ் மார்க்கெட் வந்து டவுன் ஆகுது அப்படின்னா இங்கேருந்து வந்து பை பண்ண பார்ப்பாங்க. மேக்ஸிமம் க்ளோசிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸ்பைரி வந்து இந்த இடத்துல வந்து க்ளோஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல க்ளோஸ் பண்ணும்போது மேக்ஸிமம் ப்ராஃபிட்டை வந்து செல்லர்ஸ் வந்து கவர் பண்ணலாம். ஸோ அதுக்காக இதில் வந்து க்ளோஸ் பண்ண பார்ப்பாங்க. ஸோ அதையும் தாண்டி நமக்கு வந்து பையோ செல்லோ நடக்குது அப்படின்னா ஸோ அது வந்து அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பொசிஷன் வந்து லாஸ் ஆகும்போது அதை வந்து ஷார்ட் கவரிங் வந்து பண்ணிட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மண்டே டியூஸ்டே மார்க்கெட்டுக்கான ப்ரிடிக்ஷன். ஓகேங்களா? ஸோ இது வந்து nifty. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.